என் செல்ல குழந்தையை, எதை பற்றியும் யோசிக்காமல் இன்று இந்த எந்திரத்தை தொட்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நடத்துவது நானாக இல்லை என்றாலும் இந்த எந்திரத்திற்கு உரியவர் உனக்கு அதனை நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையை, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் உனக்குரிய நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் எடுத்துச் சொல்லும் என்று அம்மா ஒவ்வொரு முறையுமே உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். பண தேவை என்ற ஒன்று இங்கு இல்லாதவர்கள் யாரும் இல்லை. இந்த வாழ்க்கையில் பணம் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் உன்னை சுற்றி வருகின்ற நேரங்களில் எப்பொழுதுமே உன் தாயானவள் உனக்காக நின்று இந்த வாழ்க்கையின் அத்தனை அதிசயங்களையுமே உனக்கு என்னவென்று நடத்தி கொடுக்க நான் முன் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கான நல்ல நேரத்தை நான் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது, உனக்கான சந்தோஷத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்கும் பொழுது, என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையுமே நீ இழந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை இனி உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் உனக்கான சந்தோஷமும் நம்பிக்கையும் உன்னை தொடரும் அல்லவா? எந்த இடத்திலுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கைக்காக கலங்கிய நிலை உனக்கு வேண்டாம். உன்னோடு உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் ஒரு பொழுதும் செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியானதாகவே கிடைக்கும். அப்படி இருக்கும் நேரம் என் பிள்ளை நீ எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் கவனிக்க தவறியது இல்லை. இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ எதிர்பார்க்கிறாயோ அந்த விஷயத்தில் முன்னின்று நான் உனக்கு எதையும் சொல்லாமல் இருந்தது இல்லை. உனக்கு பிரச்சனைகள் வந்து விடாமலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இன்னல்களும் சோதனைகளும் வந்து விடாமலும் என்னாலும் நான் உன்னோடு பயணிக்கிற இந்த தருணம் இனி நிச்சயமாக உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே வராகி உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டும் உனக்கான நேரங்களை எல்லாம் நான் எப்பொழுதும் தெளிவில் கொண்டும் எப்பொழுதும் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலத்தில் நீ எந்த ஓரிடத்திலும் என்னை விட்டுவிடாதபடிக்கு நான் உன்னை தொடர்கின்ற வாழ்க்கை எந்நேரமும் உனக்கானதாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
எந்த காலகட்டத்திலும் வராகி உனக்கு ஒரு நல்லதை நடத்தாமல் இங்கிருந்து செல்ல மாட்டாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அவை அத்தனையையும் என் பிள்ளை நான் உனக்கு கவனமாகவே என்னவென்று தந்து கொண்டிருக்கின்றேன். நான் சரியாகவே என்னவென்று உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் நேரம் என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் கலங்காமல் நின்று உனக்கான மாற்றங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் வருகின்ற பொழுது அத்தனை இடங்களிலும் நான் உன்னை காப்பாற்ற எப்பொழுதும் முன் வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை உனக்கென்று நான் கொண்டு வந்து தந்திருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்க வேண்டிய எல்லாமுமே சரியாகவே உனக்கு நடக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த காயங்கள் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரம் அல்ல. இந்த காயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நிரந்தரமானதும் அல்ல. அதே நேரம் என் குழந்தை, நீ எதையுமே நினைத்து கலங்காமல் உன்னுடைய தேவைகள் என்னவோ அதை பெறுவதற்கு எந்த தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்குமோ அந்த தெய்வத்தின் முன்னின்று என் பிள்ளை எதையுமே நீ பெற்றுக்கொள்ள தயங்கிவிட்டால், எந்த இடத்திலும் நின்று உனக்கு விரும்பியதை பெற்றிட நீ முன்னின்று விட்டால் அது போதும் அல்லவா? வேறெதை பற்றியுமே என் குழந்தை நீ கலக்கம் கொண்டு நிற்க வேண்டாம். வேறு எந்த விஷயங்களை பற்றியுமே என் பிள்ளை நீ கவலைப்பட்டு நிற்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வரும் வரை இந்த வாழ்க்கையில் நீ பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் நீ பட்ட எல்லா அவமானங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி, நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களையும் உனக்கு நான் சரியாக நடத்தி தருவேன் என்பதனை மறந்து விடாதே. இனி எல்லாமுமாக உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நான் உனக்கு கொண்டு வந்து சேர்த்த விஷயங்கள், இத்தனை காலமும் நான் உன்னோடு நின்று உனக்கு சொல்லிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு ஒவ்வொன்றும் என்னவென்று புரிய வேண்டும். இந்த நிலையில் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது எல்லாமுமே சரியானது என்பதனை நீ உணரத் தொடங்கினாயானால் அடுத்தடுத்து உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் கண்கூடாக கண்டு கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவின் ஆணைப்படி இந்த வாழ்க்கையில் இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கான ஒவ்வொரு விஷயங்களிலும் முன்னெடுத்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நிலையிலும் நான் உனக்கு அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் என்னவென்றும் ஏதுவென்றும் முன்னேறி வருகின்ற இந்த காலங்கள் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. குபேர எந்திரத்தை வியாழக்கிழமையில் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தொடச் சொல்கிறேன் என்றால் காரணம் இல்லாமலா? நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனால்தான், உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதனால்தான். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அத்தனையிலும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதுமே உனக்கு துன்பங்களை கொடுத்திராத காலம். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த நாட்கள் இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகளை கொடுத்திராத நாட்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள், இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட வேதனைகள் என்று ஒவ்வொன்றையும் நினைத்து நீ வருந்தியது எல்லாமும் போதும். இனியாவது எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாமல் இரு. எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்படாமல் இரு. உனக்காக என்றும் நான் இருக்கும் இந்த நேரம், உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த காலம் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்டதை எல்லாம் பெற்றிட வேண்டும். குபேர பகவான் நீ உன்னிடம் வைத்திருக்கின்ற பணத்தை உனக்கு பத்திரமாக எப்படியெல்லாம் நிர்வகித்து அதனை நீ அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதனை சொல்லித்தரக்கூடியவர். இந்த வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னோடு கவனமாக நின்று ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கானவற்றை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடியவர். ஒவ்வொரு நிலையிலும் இவர் யோசிப்பது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்தே தீர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்.
இத்தனை காலமும் நீ என்னவெல்லாம் நினைக்கிறாய், எதையெல்லாம் நடத்த நினைக்கிறாய், வாழ்க்கையின் எந்த ஒரு இலக்கை அடைய நினைக்கிறாய் என்பதனை எல்லாம் சரியாக கவனித்து அதனை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உனக்கென கொடுக்க வேண்டும் என்று யோசிக்க கூடியவர்தான் இந்த குபேர பகவான் என்பதனை மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எதையும் நினைத்து நீ நிச்சயமாக வருந்தாமல் உனக்கென்ற ஒருவர், உன்னை பற்றி யோசிக்கின்ற ஒருவர், உன்னுடைய பண தேவைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒருவர் இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் அதை நீ பெறாமல் செல்லலாமா? இப்படி ஒரு வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாய்ப்புகளை நீ கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நான் புரிதலை கொடுக்கும் இந்த காலம் இனி அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி அத்தனையிலும் உனக்கு வேண்டிய மன நிறைவு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுது என்ன நடந்தும் ஏது நடந்தும் நாமாக நின்று நமக்குரிய நம்பிக்கையினால் எதையும் பெற்றிட வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு வரும் பொழுதுதான் அவை அத்தனையிலும் நமக்கு நம் எதிர்காலம் என்னவென்று தெரியும். அவை அத்தனையிலும் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் என்னவென்று தெரியும். இனி ஒவ்வொன்றாக உன்னை தொடரும் காலம், ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரம், இனி அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் மீட்டெடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காதிருந்தால் எல்லாமுமே இங்கு சாத்தியம் அல்லவா? தயங்காதிருந்தால் இங்கு எல்லா விஷயங்களும் நமக்கு நிரந்தரம் அல்லவா? என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என்ன நடந்தாலும் அத்தனையிலும் உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற உண்மைகளை மட்டும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த எந்திரத்தை தொட்டால் மட்டும் நல்லது நடந்து விடுமா என்று என்னை பார்த்து கேட்கின்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் குழந்தையை, என் மீது நம்பிக்கை வைத்து தொடு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்கின்ற உறுதி வார்த்தைகளை நம்பிக்கையோடு தொடு. எப்பொழுதும் எதிலுமே நான் உன்னோடு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நான் உனக்காக வந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த நம்பிக்கையினால் நீ எதை பற்றி யோசித்தாலும் அவை அத்தனையும் உனக்கானவற்றை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே என் பிள்ளைக்கு நான் வருவதை நீ உணர்ந்து விட்டாயானால் அவை அத்தனையுமே உனக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவை அத்தனையிலும் உனக்கு விரும்பிய விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உன்னை துன்பப்படுத்தாது. உனக்காக நான் வருகின்ற நேரம் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கும். மனதார என் பிள்ளை எதை பற்றி யோசித்தாலும், மனதார என் குழந்தை எதை பற்றி சிந்தித்தாலும் அவை அத்தனையுமே உனக்கு விரும்பியதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்காக நான் வரும் பொழுது, உனக்காக எந்த ஒரு உண்மைகளையும் நான் எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நின்று உன் நம்பிக்கைக்கு நீ நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நீ எந்த இடத்திலும் என்னை கைவிடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகி கொண்டால் அது போதும். உனக்கு நான் வருவதும் சரி, உன் வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைப்பதும் சரி, உனக்கு எல்லா நேரத்திலும் மன நிம்மதியை கொடுத்து உன்னை தாங்கி பிடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட சோதனைகளும் போதும். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கண்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக பேரானந்தம் அடையத்தான் போகின்றாய். உனக்கு சொல்லித் தந்து கொண்டிருப்பது அம்மா அல்லவா? குபேர எந்திரத்தை தொடும் பொழுது அவரினுடைய அருள் முதலில் உனக்கு கிடைக்கும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் செல்வம் சேர வேண்டிய இடத்திலிருந்து உன்னை தேடி வரும். அது மட்டுமல்லாமல் உன் கைகளில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் கைகளில் இருக்கும் அத்தனை சந்தர்ப்பங்களும் உன்னை விட்டு விலகாமல் பணம் வரக்கூடிய எல்லா வழிகளிலும் இருக்கின்ற சிக்கல்களை தகர்த்தெறிந்து உனக்கு நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாமல் உனக்கு வேண்டிய உண்மைகளோடு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ எதிர்பார்த்து வாழத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நல்ல நேரத்தை நான் தர வேண்டும் என்று ஆசைப்பட்ட பிறகு அதை உன் கைகளில் ஒடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். இனியாவது உன்னை தேடி வருவதை எல்லாம் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதும் நல்லதை செய்ய வருகின்ற இந்த தாயின் அன்பு இனியும் உனக்கு நல்லதையே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன வார்த்தைகளை மீறவும் மாட்டேன். வராகி சொன்ன சொல்லிலிருந்து தவறவும் மாட்டேன். எதுவென்றாலும் உனக்கு நடப்பதை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நிச்சயமாக நல்லதை நான் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்ட இந்த காலம் இனி உனக்கு எந்த கவலைகளும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.